ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி நாலு ஐந்து இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, குழந்தைங்களாகிய உங்களின் ஒவ்வொரு விஷயத்திலும் பொருள் அடங்கியிருக்கிறது. யார் பொருள் நிறைந்த வார்த்தையை பேச முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் ஆத்ம உணர்வில் இருக்கிறார்களோ அவர்களே ஒவ்வொரு வார்த்தையும் பொருளுடன் பேச முடியும். பாபா சங்கமத்தில் உங்களுக்கு என்னென்ன கற்பிக்கின்றாரோ அது அனைத்திலும் பொருள் நிறைந்திருக்கிறது. தேக உணர்வில் வந்து மனிதர்கள் என்னென்ன பேசுகிறார்களோ அது அர்த்தமற்றதாக அனர்த்தமாக இருக்கிறது. அதனால் எந்த பலனும் நன்மையும் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எவை அனைத்தும் தனக்குத்தானே பேசிக்கொள்வதற்கான வழியாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் நிறைய துன்பங்கள் இருக்குது. பிராமணர்களுக்கு உணவளித்தல், இதை செய்தல், தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லுதல் என எத்தனை பழக்க வழக்கங்கள் இருக்குது. இங்கே அனைத்து துன்பங்களிலிருந்தும் பாபா விடுவிக்கிறேங்கிறாங்க. இதில் எதுவுமே செய்ய வேண்டியதே இல்லை. வாயில சிவசிவ என்னும் கூற வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட சட்டம் எதுவும் கிடையாது. இதனால் எந்த பலனும் இல்லை. உள்ளுக்குள்ள நான் ஆத்மான்னு புரிந்து கொள்ளணும்னு பாபா அதை தான் சொல்கிறாரு. என்னை மட்டும் நினையுங்கள், உள்நோக்கு முகமுடையவராகி தந்தையை நினையுங்கள்னு பாபா சொல்கிறாரு. அவ்வாறு நினைத்தால் உங்களுடைய பாவங்கள் எரிந்து போகும்னு பாபா உறுதியளிக்கிறாரு. இதுவே யோக அக்னியா இருக்குது. இதன் மூலம் உங்களுடைய விகர்மங்கள் அழிந்து போகும். பிறகு நீங்கள் வீட்டிற்கு திரும்ப போவீர்கள். வரலாறு திரும்ப நடக்கும். இது அனைத்துமே தனக்குத்தானே பேசிக்கொள்வதற்கான வழின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய பெயர் ரூபம் போய்விட்டது என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முதல் நம்பரில் உலகத்திற்கே அதிபதியாக லக்ஷ்மி நாராயணன் இருந்தனர். அவர்களே தான் எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கின்றார்கள் என தெரிவிக்கிறாரு. பிறகு மற்றவர்கள் எப்படி விடுபட்டு போக முடியும்? அனைவரும் சக்கரத்தில் வர்றாங்க என்றால் கிருஷ்ணர் மட்டும் எப்படி எப்பொழுதும் நிலையாக இருக்கிறார் என சொல்ல முடியும்னு கேட்குறாங்க பாபா. ஆமாம், கிருஷ்ணரின் பெயர் ரூபம் போயிடுச்சு. மற்றபடி ஆத்மா ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்குது. இந்த விஷயங்கள் அனைத்தும் பாபா குழந்தைங்களுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு நிறைய பந்தனம் இருப்பதாக பாபா கே சொல்கிறாங்க. அதுக்கான பதில், மாணவ வாழ்க்கையில் கவனம் வைக்கணுங்கிறாங்க பாபா. தினந்தோறும் தன்னுடைய சார்ட்டை வைக்க நேரத்தை ஒதுக்கணும். வியாபாரிகளுக்கு நிறைய பந்தனம் இருக்குது. வேலைக்கு செல்பவர்களுக்கு அவ்வளோ பந்தனம் இல்லை. அவர்கள் தனது வேலையை முடித்ததும் முடிந்தது. வியாபாரிகளிடம் எப்போது வாடிக்கையாளர்கள் வந்தாலும் எடுத்து கொடுக்கணும். புத்தியோகம் வெளியே செல்லுது. எனவே முயற்சி செய்து நேரத்தை ஒதுக்கணுங்கிறாங்க பாபா. அமித வேலை நல்ல நேரமாக இருக்குது. அந்த சமயம் வெளி எண்ணங்களை பூட்டி வைத்திட விட வேண்டும். வேறு எந்த எண்ணமும் வரக்கூடாது. தந்தையின் நினைவில் இருக்கணும். பாபா ஞானக்கடல் பதித்த பாவனர் என பாபாவின் மகிமைகளை எழுதணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு தூய்மையான பக்தி, தூய்மையற்ற பக்தி பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தூய்மையான நினைவு இருக்கணும்னு பாபா சொல்கிறாரு. பக்தியில் கூட ஒரு சிவனின் பூஜை தூய்மையானது, பிறகு தூய்மையற்றதாகி பலரோட பக்தி செய்கிறாங்க. முதல்ல அத்வைத பக்தி இருந்தது, அதாவது ஒருவரை மட்டும் பக்தி செய்தனர். அவர் ஒருவருடைய ஞானத்தை மட்டுமே கேட்கணும். குழந்தைங்களாகிய நீங்கள் யாருடைய பக்தி செய்தீர்களோ அவரே வந்து இனிமையிலும் இனிமையான குழந்தைங்களே, இப்பொழுது நான் வந்திருக்கிறேன், இந்த பக்தியின் பாகம் நிறைவடைகிறது என உங்களுக்கு புரிய வைத்து கொண்டு இருக்கிறார். நீங்கள்தான் ஒரு சிவத்தந்தையின் கோயிலை கட்டினீர்கள். அச்சமயம் நீங்கள் தூய்மையான பக்தராக இருந்தீர்கள். ஆகவே மிகவும் சுகமாக இருந்தீர்கள். பிறகு தூய்மையற்ற பக்தராக ஆகியதால் துவைதத்தில் வந்துவிட்டீர்கள். அப்போது சிறிய துக்கம் ஏற்படுதுன்னு பாபா பக்தி மார்க்கத்தை பற்றி, தூய்மையான பக்தியும் தூய்மையற்ற பக்தியும் பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எதை அடைவதில் மாயா இடையூறு செய்துன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பாரத மாதா என்பது ஒருவரின் பெயர் மட்டுமல்ல, நீங்கள் அனைவருமே சிவனிடமிருந்து யோக பலத்தினால சக்தி அடைகிறீங்க. சக்தி அடைகிறதுல தான் மாயா இடையூறு செய்யுதுங்கிறாங்க பாபா. யுத்தத்தில் யாராவது இடை இடையூறு செஞ்சாங்கன்னா சக்திசாலியாக போரிடணும். யாராவது இடையூறு செய்தால் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதுவே மாயாவின் யுத்தமாக இருக்குது. மற்றபடி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் நடைபெறலை. அவர்களுடையது த தங்களுக்குள்ளேயே யுத்தமாகும். மனிதர்கள் சண்டையிட்டு கொள்ளும்போது ஒரு அடி இரண்டடி நிலத்திற்காக கழுத்தை வெட்டி கொள்கிறாங்க. இவ்வாறு நாடகம் நிச்சயிக்கப்பட்டிருக்குன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எதனால் பாவக்கர்மம் அழிவதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், என்னை நினைத்தால் விகர்மங்கள் அழியும்னு பாபா சொல்கிறாரு. விகர்மங்கள் ஆத்மாவில்தான் பதிகிறதல்லவா? சரீரம் இங்கே அழிந்து போகும். நிறைய மனிதர்கள் ஏதாவது பாவகர்மம் செய்தால் தனது உடலை அழித்து கொள்கிறாங்க. ஆனால் இதனால் எந்த பாவமும் அழியறதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. பாவாத்மான்னு சொல்லப்படுது. சாது சன்னியாசி போன்றோர் ஆத்மாவில் எதுவும் ஒட்டாதுங்கிறாங்க. ஆத்மாவே பரமாத்மான்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எது அல்லாவின் தோட்டம்னு பாபா கேட்குறாங்க. குழந்தைங்களாகிய உங்களின் கூடவே பாரத கண்டம் அனைத்தையும் விட சௌபாக்கியசாலியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இதை போன்று சௌபாக்கியசாலி வேறு எந்த கண்டமும் கிடையாது. இங்கே பாபா வர்றாரு. பாரதம்தான் சொர்க்கமாக இருந்தது. அதற்கு அல்லாவின் தோட்டம்னு பெயர். பாபா மீண்டும் பாரதத்தை மலர்களின் தோட்டமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, கல்பம் லட்சக்கணக்கான வருடம் என்றால் எதை எண்ண முடியாமல் இருக்கும் என பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய உங்களுக்காக நிச்சயம் புது உலகம் வேண்டும். புது உலகம் இருந்தது இல்லையா? பாரதம் சொர்க்கமாக இருந்தது. ஐயாயிரம் வருடம் ஆயிற்று. லட்சக்கணக்கான வருடம் கிடையாது. லட்சக்கணக்கான வருடம் ஆகியிருந்தால் மனிதர்களை எண்ண முடியாமல் போயிருக்கும். அவ்வளவு மக்கள் தொகை இல்லை எனும்போது இத்தனை வருடங்கள் எப்படி ஆக முடியும் என்பது கூட யாரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் சக்கரத்தில் சுழன்று வருவதை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா ஞானத்தின் கடலாக இருக்கார், ஞானத்தின் அத்தாரிட்டி. எனவே குழந்தைங்களாகிய நம்மளும் புரிய வைக்கலாம். நிச்சயமாக அவர் வந்து ஞானம் சொல்லியிருப்பார். ஞானத்தினால்தான் சத்கதி கிடைக்குது. இதில் பிரேரணைக்கான விஷயம் எதுவுமே இல்லை. எப்படி இப்போது வந்திருக்கிறேனோ அவ்வாறே கல்பங்கல்பமாக வர்றேன்னு பாபா சொல்கிறாரு. கல்பத்திற்கு பிறகு கூட வந்து மீண்டும் அனைத்து குழந்தைகளையும் சந்திப்பார். நீங்களும் இவ்வாறே சக்கரத்தில் சுழண்டு வந்து கொண்டிருக்கிறீங்க. ராஜ்யத்தை அடையிறீங்க, பிறகு இழக்கிறீங்க. இது எல்லையற்ற நாடகமாக இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கடைசியில் நாம் எந்த விளையாட்டை பார்ப்போம்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, கோணி பைக்குள்ளே இறைவனை பார்த்தார், இப்போது பார்த்தார் என்று சொன்னாலும் அறிந்து கொண்டார் என்று சொன்னாலும் விஷயம் ஒன்றுதான். ஆத்மாவை பார்க்க முடியும், ஆனால் அதிலும் எந்த நன்மையும் இல்லை. யாரும் புரிந்து கொள்ள முடியாது. தீவிரமான பக்தியில் நிறைய காட்சிகள் கிடைக்குது. குழந்தைங்களாகிய உங்களுக்கு கூட முன்பு எவ்வளோ காட்சிகள் கிடைத்தது, நிறைய நிகழ்ச்சிகள் வந்தது. பிறகு கடைசியில் இந்த விளையாட்டை பார்ப்பீங்கன்னு பாபா கடைசியில் சாட்சாத்காரம் அதிகம் பார்ப்பீங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது நாம் முகத்தை தொங்க போட வேண்டியிருக்கும் என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, படித்து புத்திசாலியாகி விடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை படிக்கவில்லை என்றால் ரிசல்ட் வரும்போது முகத்தை தொங்க போட வேண்டியதாக இருக்கும். நாம் எவ்வளவு நேரத்தை வீணாக்கி விட்டோம் என புரிந்து கொள்ளுவீங்க. எவ்வளவு பாபாவின் நினைவில் இருப்பீர்களோ அவ்வளவு பாவங்கள் விலகும். எவ்வளவு பாபாவின் நினைவில் இருப்பீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, வேறு யாரும் எந்த சிம்மாசனத்தில் உட்கார முடியாதுன்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை சுகத்தின் வழியை காண்பிக்க வந்திருக்கிறார்னு தெரிஞ்சிருக்கிறீங்க. இது படிப்பாகும். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கும். இங்கே யாரும் சாது சன்னியாசிகள் இல்லை, அவர்களின் சிம்மாசனமும் இல்லை. இதுவோ சிவபாபாவின் சிம்மாசனமாக இருக்குது. பிரம்ம பாபாவினுடைய நெற்றியை சொல்கிறாங்க பாபா. இவர் சென்று விட்டால் வேறு யாராவது சிம்மாசனத்தில் உட்கார்வார்கள் என்பதெல்லாம் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, பல குழந்தைகள் எதில் தங்களது நேரத்தை வீணாக்குகிறார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பல குழந்தைகள் வீண் எண்ணங்களில் தனது நேரத்தை வீணாக்குறாங்க. நிறைய பணத்தை சேர்த்து வைக்கணும், பிள்ளை பேர பிள்ளைகள் சாப்பிடுவாங்க, கடைசியில் பயன்படும், வங்கி லாக்கரில் சேமித்து வைக்கலாம், குழந்தை குட்டிகள் சாப்பிடுவாங்கலாம் யோசிக்கிறாங்க. ஆனால் யாருடையதும் அரசாங்கம் விடுவதில்லை. ஆகவே அதை பற்றி அதிகம் சிந்திக்காமல் எதிர்கால வருமானத்தில் ஈடுபடுத்துங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிரந்தர யோகியாக எதை நிலையாக வைக்க வேண்டும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தற்சமயத்தில் பாபாவின் மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் கிரீடம் மற்றும் சிம்மாசனம் கிடைத்திருக்கிறது. தற்சமயத்தினுடைய கிரீடம் மற்றும் சிம்மாசனம் பல பிறவிகளுக்கான கிரீடம் சிம்மாசனத்தை அடைய வைக்குது. உலக நன்மைக்கான பொறுப்பின் கிரீடம் மற்றும் பாப்தாதாவின் இதய சிம்மாசனம் சதா நிலையாக இருந்தால் நிரந்தரமாக இயல்பான யோகியா ஆயிடலாம். அவர்கள் எந்த விதமான முயற்சி, அதாவது கடின உழைப்பு செய்வதற்கான விஷயம் இல்லைங்கிறாங்க பாபா. ஏன்னா முதலாவது தொடர்பின் நெருக்கம் இருக்குது. எங்கு அனைத்தும் நிறைந்திருக்கிறதோ அங்கு இயல்பான நினைவு இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது வெற்றி அடங்கி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தெளிவான புத்தியின் மூலம் திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்தால் வெற்றி அடங்கி இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மகான் தன்மைக்கு முன்னால் அனைவரும் தலை வணங்குவாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், துக்கம் அசாந்தி உருவாகுவதற்கான காரணம் தூய்மையற்ற தன்மையாகும். எங்கு தூய்மையற்ற தன்மை இல்லை என்றால் அங்கு எங்கிருந்து துக்கம் அசாந்தி வர முடியும்? நீங்கள் அனைவரும் பதித்த பாவனர் தந்தையின் குழந்தைகள், மாஸ்டர் பதித்த பாவனராக இருக்கிறீங்க. எனவே யார் மற்றவர்களை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்கக்கூடியவராக இருக்கிறார்களோ அவர்கள் இயல்பாகவே தூய்மையாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட தூய்மையான ஆத்மாக்களிடம் சுகம் மற்றும் அமைதி இயல்பாகவே இருக்கும். அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய மகான் தன்மை என்பது தூய்மையாவதாகும். இன்றும் கூட இந்த மகான் தன்மைக்கு முன்னால் அனைவரும் தலை வணங்குறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.